இனிமே வழுக்க தலையிலையும் முடி முளைக்குமா? ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகமா முடி கொட்டுறது, வழுக்க தலை அப்படின்றது ரொம்ப நாளாவே பிரச்சனையா இருக்கு. இதற்காக தைவான் நேஷனல் யூனிவர்சிட்டியை சேர்ந்த விஞ்ஞானிகள் பாத்தீங்கன்னா எப்படி இந்த முடியை திரும்ப வளர்க்கறது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் இப்போ அவங்க ஒரு ஹேர் growth சீரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது கொழுப்பு அமிலங்களால உருவாக்கப்பட்ட இந்த ஹேர் growth சீரத்தை தூக்கி அப்படியே மேல தடவுனா ஒரு மைல்டு இரிட்டேஷனை உருவாக்குமா. அந்த இரிட்டேஷன் பாத்தீங்கன்னா முடி வளர்க்கறதுக்கான ஸ்டெம் செல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை ட்ரிகர் பண்ணி முடியை வளர்க்க வைக்குதான். சோ இதற்கான ஆராய்ச்சியை பாத்தீங்கன்னா அவங்க எலிகள் மீது பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு எலியை எடுத்து அதனுடைய முடியை ஃபுல்லா வலிச்சு அதன் மேல தடவி இருக்காங்க. வெறும் இருபதே நாள்ல அந்த எலிக்கு வந்து திரும்பியும் முடி முளைச்சிருந்திருக்கு. சரி, எலிக்கு தானே தடவுனாங்க, இதை மனுஷனுக்கு தடவுனா எப்படி வளரும் நீங்க கேட்கலாம். எலி பாத்தீங்கன்னா மனுஷனோட பயாலஜிக்கலாவும் ஜெனட்டிக்காவுமே கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கிறது தான். மேலும் அந்த குழுல இருக்கிற ப்ரொஃபசர் லின் அப்படின்றவர் டக்குனு அந்த சீரத்தை எடுத்து தான் தொடை பகுதியிலையும் தடவி இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட மூணே வாரங்கள்ல அங்கேயும் ஒரு முடி முளைச்சிருக்கு. இந்த ஆராய்ச்சியாளர்கள் இதன் மூலமாக இந்த மருந்தை இன்னும் சில வருடங்கள்லயே நாங்க வந்து கவுண்டருக்கே கொண்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி முடி வளர்க்கறதுக்கு ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா பிளட் ஃப்ளோ வழியாகவும் ஹார்மோன் வழியாகவும் தான் இருக்கு. இப்ப மெட்டபாலிக் முறை வழியாக கொண்டு வராங்க. இப்போதைக்கு வந்து அதிகமா பாப்புலராக துருக்கி நாட்டுக்கு போய் தான் நிறைய பேர் இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே இந்த சீரா நம்ம கைக்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், துருக்கி நாட்டுடைய எக்கனாமியே டவுன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கண்டுபிடிப்பின் மூலியமாக இனிமே வருங்காலத்துல வழுக்கத்தலை அப்படின்ற ஒரு பிரச்சனையே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது.